வணக்கம் மக்களே, பாருங்க, எங்கள் வீட்டில் ஒரு பேர மரம் நிற்கிது. கீழே இருந்து மேலே வர நிற்கிது. இங்கே ரெண்டாவது மாடி வரை நிற்கிது. அதில் நிறைய காய் காய்க்கும். இங்கே பார்த்தீங்கன்னா, நான் பாருங்க, ஒரு காய் நிற்கிது. ரெண்டு காய் அதில் நிற்கிது, பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று நிற்கிது. இப்படி காய்கள் வந்து நிறைய வரும். இங்கே பாருங்க, நிற்கிது, பார்த்தீங்களா? இப்படி காய்கள் வந்து நிறைய வரும். எப்போவுமே சீசனுக்கு மட்டும்தான் காய்க்கும்னு சொல்ல முடியாது. எப்போவுமே காய்கள் வரும். ஆனால் வந்து என்னென்னா, இந்த பழுக்காமல் சில நேரம் சின்னதுலேயே கேடு விழுந்து அப்படி போகும். பெருசாகிற நேரம் டேஸ்ட் நல்லா இருக்கும். எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் ஃபுல்லாக பேரிக்காய் தருவீங்களா அப்படின்னு கேட்டு பறிப்பாங்க. பறித்து நாங்கள் கொடுப்போம். அங்கே இருந்து இங்கே வர நேருங்க நிற்கிது, பார்த்தீங்களா? அப்படி சூப்பராக ஒரு பேர மரம் எங்கள் வீட்டில் முன்னதான் நிற்கிது. எங்களுக்கு வீட்டுக்கு லேண்ட்மார்க்காகவே நாங்கள் இந்த பேர மரத்தை தான் சொல்லுவோம். பார்த்தீங்களா, நிற்கிது. ஒரு கீழே கீழே கிட்ட வந்து அது நிற்கிறது கறிவேப்பிலையும், இது வந்து பேர மரம். பார்த்தீங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் யாருக்கு வீட்டில் எல்லாம் இந்த மரம் நிற்கிதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கமெண்டில் போடுங்க, சரியா?